வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே மீனா ரொம்பவே மன சங்கடத்திலே இருக்கிறாங்க. அப்போ விஜயா ஒரு நாலஞ்சு வாட்டி கூப்பிட்ருப்பாங்க. ஏ மீனா என்னடி பண்ணிகிட்டு இருக்க, ஏ மீனா என்னடி பண்ணிகிட்டு இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உடனே மீனா கவனிக்காமல் நிற்காங்க. அப்போ பக்கத்தில் போய் என்ன நினச்சிட்டு இருக்க, என்ன நினப்பில் உட்காந்துட்டு இருக்க அப்படிங்கும்போது, இல்லை அத்தை வேற ஒரு சிந்தனையில் இருந்தேன் அப்படிங்கிறாங்க. தானே வேற ஒரு சிந்தனையில் இருக்கேன் இருக்கேன்னு சொல்லிட்டு சமைக்க ஒழுங்கா சமைக்க மாட்டியோ அப்படிங்கிறாங்க. அத்தை சமைச்சிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அடுப்பை பற்ற வைக்கணும், பற்ற வச்சா தான் சமையலுக்கு வரும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் தான் பார்க்குறாங்க, ஆகா நம்ம அடுப்பு கூட பற்ற வைக்காம தான் சிந்தனை இவ்வளோ நேரம் சிந்தனை பண்ணிக்கிட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கும்போது முத்து வராரு. மீனா நீ வர வர உன் போக்கே சரியில்லை, போன எடுத்தாலும் என்னமோ எதான மாதிரி பிடுங்குத, அது போக அடுப்பு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு எங்கேயும் இல்லாமல் யோசனை பண்ணிகிட்டு இருக்க, அம்மா உன்னை கூப்பிட்டுட்டே இருக்காங்க, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், என்ன செய்வேன் ஏது செய்யுதுன்னு பார்த்துட்டு இருக்கேன், ஏதோ ஒரு நினப்பில் இருக்க, வா ஒரு இடத்துக்கு போயிட்டு போ அப்படிங்கிறாங்க. எங்கெங்கே அப்படிங்கிறாங்க. நீ வாண்ணா வா அப்படிங்கிறாங்க. ஒரு இடத்துல போய் தண்ணி தெளிக்கிறாங்க. ஐயோ அண்ணாச்சி இவ எங்கேயோ பயந்துருப்பான்னு நினைக்கேன், சில நேரம் திடுக்குன்னு எழுந்திரிச்சி உட்காந்து முழிச்சிக்கிட்டு இருக்கா, நாங்கள் கூப்பிட கூப்பிட சிந்தனை வேறு எங்கேயோ இருக்குது, ஒழுங்காக பூ வியாபாரமும் டெக்கரேஷன் தொழிலும் பண்ணிக்கிட்டு இருந்தா இப்போ சமீபமாக என்னன்னே தெரியல ஒரு மாதிரி இருக்கா அப்படிங்கும்போது, தம்பி எல்லாம் நல்லதே நடக்கும்பா, வீட்டுக்கு கூட்டி போயிட்டு வா அப்படிங்கிறாங்க. ஏங்க என்னை பார்க்க உங்களுக்கு எப்படிங்க தெரியுது, திடீர்னு ஒரு இடத்துக்கு போகணும் நீங்கள், நானும் வந்தேன், வந்த பிறகு தான் தெரியுது ஒரு சாமியார்ட்ட கூப்பிட்டு வந்திருக்கீங்க, அவர் தண்ணியை தெளிக்காரு, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது, மீனா நீ திடீர் திடீர்னு பயப்படுத, திடீர் திடீர்னு ஒரு மாதிரி இருக்க, கூப்பிட்டாலும் உனக்கு அந்த நேரத்தில் நீ என்ன ஏதுன்னு சொல்ல மாட்டேங்க, எனக்கு பயமாக இருக்குது. ஒரு சிலவங்க சொல்லுவாங்க, சரி எங்கேயும் போய் பயந்துட்டா அப்படி தண்ணி தெளிச்சா சரியாயிரும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க, அதனால தான் கூப்பிட்டு வந்தேன் வச்சேன் அப்படிங்கிறாங்க. ஏங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. மீனா நீ பழையபடி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இருக்கும்போது முத்துக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோனில் அரசியல்வாதி பேசுகிறாரு. முத்து தம்பி எங்கே இருக்கியா அப்படிங்கிறாங்க. அண்ணாச்சி நான் ஒரு இடத்துல இருக்கேன் அப்படிங்கிறாங்க. உங்கள் வீட்டம்மா கூப்பிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. என்ன சார் என்ன கதை, பூ எதுவும் வேணுமா அப்படிங்கிறாங்க. பூவும் வேணும் தம்பி, கொஞ்சம் டெக்கரேஷன் வேலையும் பண்ண வேண்டியிருக்கு, எங்கள் கட்சியிலேருந்து மீட்டிங் ரெடி பண்ணுறோம், கூட்டம் ரெடி பண்ணுறோம் ஐயா அப்படிங்கும்போது அதில் டெக்கரேஷன்லாம் பண்ணணும், கொஞ்சம் பூ அலங்காரமும் இருக்குது, கூப்பிட்டு வந்துடலாம்ல அப்படிங்கும்போது கண்டிப்பாக கூப்பிட்டு வந்துடுறது ஏன் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. மீனா பூ வியாபாரம் இருக்குது, அது போக டெக்கரேஷன் பண்ணணுமா அப்படிங்கிறாங்க. உடனே யாருக்குங்க அப்படிங்கும்போது நம்ம ஒரு ஐநூறு மாலை கட்டி கொடுத்தோம்ல அப்படிங்கிறாங்க. ஆமாம் அவங்களுக்கு தான் அப்படிங்கிறாங்க. ஏங்க நம்ம அன்னைக்கு கட்டி கொடுக்கும்போதே ஏகப்பட்ட உதவி வந்துச்சு, அதே மாதிரி வேறு எதுவும் உதவி வந்தால் என்னங்க பண்ணுறது அப்படிங்கும்போது, மீனா பணம் சம்பாத்தியம் பண்ணும்போது பல உதவி வரதான் செய்யும், அதெல்லாம் எதிர்கொண்டு தான் நம்ம தொழில் பண்ணணும், ஏன்னா நான் உனக்கு சப்போர்ட்டாக இருக்கேன் வா அப்படின்னு சொல்லி நேராக அரசியல்வாதிகிட்ட கூப்பிட்டு போகிறாரு. வாங்கம்மா ரெண்டு பேரும் உட்காருங்க, ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் சாப்பிடணும் அப்படிங்கும்போது, ஐயா எங்களுக்கு சமையல்லாம் பண்ண தெரியாது அப்படிங்கும்போது, முத்து தம்பி ஏதோ சமையல் பண்ணுவார் வைக்க வருவார், ஆர்டர் எடுத்து செய்வார்னு சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் சார், தம்பி பண்ணுவான், என் வீட்டம்மா டெக்கரேஷன் வேலையும் பூ பூவும் பார்த்துக்கிடுவோம் அப்படிங்க. அப்படியா, தம்பிகிட்ட பேசுங்க அப்படிங்கிறாங்க. ரவிகிட்ட பேசுகிறாங்க. ரவி, நீ தனியாக சாப்பாடு சமைக்கிறத எடுத்து பண்ணுறேன்னு சொன்னல அப்படிங்கிற. ஆமாடா, ரெஸ்டாரண்ட் வைக்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னா தான் கொஞ்சம் பைசா பார்க்க முடியும் அப்படிங்கிறாங்க. உனக்கு நல்ல வாய்ப்புடா, உனக்கு தெரிஞ்ச ஒரு தலைவர் இருக்கார் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல அப்படிங்க. ஆமாம், அவர் ஒரு அரசியல் இதாக இருக்காருன்னு சொன்னியே அப்படின்னு. ஆமாம், அதில் தான் இருக்கார். அவங்க இதில் இருந்து நிறைய பேர் வந்து கூட்டம் கூடுதாங்களாம். அப்போ கூடையில் அவங்களுக்கு வந்து சமைச்சு கொடுக்கணுமா, அதுக்கு ஆள் தேவைன்னாங்க. நீ வந்துடுறியா அப்படின்னு. சரி, நான் மீத்துட்டு கேட்டு வரேன்னு சொல்லிட்டு மீத்து ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. சரி ரவி போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. இங்கே வராங்க. தம்பி இவ்வளோ பேருக்கு சமைக்கிறதுக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுதாங்க. ஏன் இந்த மாதிரி ஒரு ஒரு லட்ச ரூபா ஆகும். ஒரு லட்சம் தான் ஆகுமா அப்படிங்கிறாங்க. ஆமாம் சார் அப்படிங்கிறாங்க. தம்பி ஒரு லட்சம்லாம் தர முடியாது அப்படிங்கிறாங்க. ஏன் சார் அதோட கம்மியாக பண்ணணுமா? அதோட கம்மியாக பண்ணால் நீங்கள் சொல்கிறது மாதிரி வராது சார் அப்படிங்கிறாங்க. பத்து லட்ச ரூபா தரேன், எப்பவும் நாங்கள் வந்து ஏழு எட்டு பத்துன்னு கொடுப்போம், நீங்கள் ஒன்றுக்கு கேட்குற ஒரு லட்ச ரூபா இது பண்ணினா உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஒரு பத்தாயிரம் கிடைக்கும் சார். இந்த பத்தாயிரத்தை வச்சுலாம் நீ தொழில் பண்ணால் சரி வராது, என் காசை தரப்போகிறேன், ஆ எல்லாத்தையும் வசூல் பண்ணி தான் தரப்போகிறேன், அதனால் பத்து வாங்கிக்க. என்ன அம்மா டெக்கரேஷன் பண்ண எவ்வளோ வரும் அப்படின்னு. மூணு ரூபா வரும். நீனும் பத்து ரூபா வாங்கிக்க. பூவுக்கு எவ்வளோ வரும் அப்படிங்கிறாங்க. ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரும் அப்படிங்கிறாங்க. சரி, நீ அதை ஒரு அஞ்சா வச்சுக்க, வாங்கிக்க. முத்துட்டு ஒரு பதினஞ்சு கொடு, அவன் தம்பிகிட்ட ஒரு பத்து கொடு அப்படிங்கிறாங்க. மொத்த பணத்துக்கு எழுதி கொடுத்துருந்தாங்க. இதை பார்த்துட்டு ரவி, என்னடா முத்து உடனே பணத்தைன்ட்டாரு, நம்ம வேலை எப்படி செய்வோம் எது செய்வோம்னு கேட்கல அப்படிங்கும்போது, ஏய் அவர் நம்ம நம்புதாரு. மீனா வந்து ஒரு அவசர கதியில் ஒரு ஐநூறு மாலையை கட்டி கொடுத்தால அதில் நம்பிட்டார், நம்ம கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு, அதனால் நம்ம கரெக்டாக பண்ணி கொடுத்துருவோம் அப்படிங்கும்போது சரி ரைட்டு அப்படிங்கிறாங்க. முத்து இந்த பத்து லட்ச ரூபாயை நான் மொத்தமாக பார்த்ததே கிடையாது, எனக்கு இதில் ஒம்பது லட்ச ரூபா வரைக்கும் வேலை கிடைக்கும் அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷம்டா அப்படிங்கும்போது முத்து, உனக்கு ஏதாவது தரணும்ல நீ, இதில் ஒரு ரெண்டு லட்ச ரூபா இருக்குது வச்சுக்கிடுங்க அப்படிங்கிறாங்க. ரவி, இது உங்கள் உழைப்புக்குள் உழைப்புக்குள்ளது, நீங்களே வச்சுக்கோங்க, எங்களுக்கே பதினஞ்சு லட்ச ரூபா வந்திருக்கு, இவ்வளோ எங்களுக்கு செலவாகாது, பாதிக்கு பாதி எங்களுக்கு லாபம் தான் வரும், இதவே நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு தெரில அப்படிங்கும்போது அண்ணி சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் பேசாமல் மாடியில் ரூம் கட்டுங்க அப்படிங்கும்போது ரவியும் அப்படி சொல்லணுன்னா அப்படியே இவங்களுக்கே வந்து ஒரு மாதிரி ஆயிடுது, கண்ணீர் வந்துடுது. ரவி, நீ எங்களை பற்றி நினைக்க, நாங்கள் உங்களை பற்றி நினைக்க வேண்டாமா, எங்களுக்கு மீதி வர பணத்தை அப்படியே உன்கிட்டயே சொல்லிட்டு தந்துடுவோம், நீங்கள் ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட் வைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லுதீங்க, இதை வச்சு எதையாவது உதவிக்கு வச்சுக்க, சரி உனக்கு ஏதாவது இது பயன்பாட்டுக்கு வரும் அப்படிங்கிறாங்க. இல்லை முத்து, நீ மாடியில் ரூம் கட்டு, அண்ணி நீ சங்கடப்பட்டுட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ஒரு சங்கடம் இல்லை, இருக்க வீடு இருக்குது, தூங்குறதுக்கு கட்டில் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீனும் ஸ்ருதியும் புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு சொன்னீங்களே, அதுக்கு நாங்கள் எங்ககிட்ட இருக்க பணத்தை உங்களுக்கு கண்டிப்பாக தருவோம் அப்படிங்கிறாங்க. உடனே ஏங்க இப்போவுமே கொடுத்துர்லாங்க, நம்மளுக்கு ஒரு ஏழு லட்ச ரூபாட்ட தாங்க வரும், ஒரு எட்டு லட்ச ரூபாயை ரவிட்டு கொடுத்துடலாம் அப்படிங்கும்போது வேண்டாம் நீ வச்சுக்க ரவி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. அப்போ வீட்டில் போய் பதினெட்டு லட்ச ரூபாயை டேபிளில் வைக்காரு ரவி. இதை பார்த்துட்டு, டேய் ரவி இவ்வளோ பணம் ஏதுடா, உன் மாமியார் வீட்டிலேருந்து தந்துட்டாங்களா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா, முத்தும் அண்ணியும் கொடுத்தது, அது போக நான் ஒரு வேலை எடுத்து செய்ய போகிறேன், அதுக்குள்ளே காசு அப்படிங்கிறாங்க. எவ்வளோ பெரிய வேலை, எப்படிடா என்னடா வேலைடா எடுத்து செய்ய போகிற அப்படிங்கும்போது, முத்துக்கு தெரிஞ்ச ஒரு கட்சி தலைவர் இருக்கார், அவர் வந்து எனக்கு வந்து ஒரு வேலை தந்திருக்காரு, அதுக்குள்ளே பணம் அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது அண்ணாமலை சொல்லுவாங்க, சூப்பர்டா டேய் முத்து, இதே மாதிரி வேலையை வந்து ரவிக்கு ரெண்டு மூணு எடுத்து கொடுத்தனா அவன் எனக்கே பெரிய ஆளாயிருப்பானே அப்படிங்கும்போதேப்பா இப்படி ஒரு வாய்ப்பு இருந்துச்சு, சரி அவங்களுக்கு இந்த பணம் கிடச்சுன்னா ரெஸ்டாரண்ட் வைக்கிறதுக்கு ஆகும்ல அப்படிங்கும்போது ரவி கரெக்டடா முத்து மீனா ரொம்ப நன்றி, உங்கள் மனசு யாருக்கும் வராது, எங்கள் அம்மா ஒரு பத்து லட்ச ரூபாயை கொடுத்துப்புட்டு ஒரு பேப்பரில் அது ரொம்ப சீன் போட்டுட்ருக்கு, நீங்கள் என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாமல் அப்படியே உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு மட்டும் அந்த எட்டு லட்சத்தை கொடுத்துருக்கீங்க, அதுபோக என் வீட்டுக்காரரை கொடுத்து இப்படி பெரிய வேலையை வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படிங்கும்போது இதெல்லாம் பெரிய மேட்டர் இல்லை, சூப்பராக பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி மீனாவும் சேர்ந்துக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சு அந்த வேலையை சூப்பராக செஞ்சிடுறாங்க. சமையலும் பண்ணுறாங்க, பூ பூ கட்டி கொடுக்குறதும் இருக்கட்டும், டெக்கரேஷனாக இருக்கட்டும், சூப்பராக பண்ணிடுறாங்க. அதை பார்த்துட்டு தலைவருக்கு ரொம்பவே சூப்பராக பிடிச்சி போகுது. முத்து கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டீங்க, எனக்கு இதில் நல்ல பேர் வரப்போகுது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அந்த கட்சிக்காரருக்கும் அந்த தலைவர் ரொம்ப பெருசாக பேசுகிறாரு. எப்பா எல்லா வகையிலையும் நீ வந்து சூப்பராக பண்ணிட்ட, என்ன இன்னும் உனக்கு எப்போவுமே சீட்டு உண்டு, நீ தான் இந்த இடத்துல முக்கியமான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. அப்போ வந்தவங்க எல்லாருமே சூப்பராக நடத்துறீங்கண்ணே சூப்பராக நடத்துறீங்க அப்படின்னு சொன்னோன்னே பயங்கர சந்தோஷம். முத்துட்டு சொல்லுதாரு, உங்கள் தம்பி உங்கள் வீட்டம்மா நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் பாராட்டு பண்ணணும், நாளை கழிச்சு என் வீட்டுக்கு வந்துடுங்க அப்படிங்கிறாங்க. வீட்டில் இவங்களுக்கு விருந்து கொடுக்காங்க. விருந்து கொடுத்துட்டு ஆளுக்கு அஞ்சு லட்ச ரூபாயை கையில் கொடுக்காங்க. ஐயா வேண்டாம் ஐயா, வேலை செஞ்சதுக்கு நீங்கள் காசு தந்துட்டீங்க அப்படிங்கும்போது, இல்லை இல்லை என் மன சந்தோஷம் நீங்கள் வச்சுக்கணும், ஆளுக்கு அஞ்சு லட்ச ரூபா செலவுக்கு வச்சுக்கணும்னு சொல்லி கொடுக்காங்க. மீனாவுக்கு இது என்ன செய்யணும்னு தெரியல. ஏங்க என்னங்க இவங்க ஆளுக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுக்காங்க, நம்ம வேலை செஞ்சதுக்கு கூலி தந்துட்டாங்க, அதுலேயே நம்மளுக்கு நல்ல லாபம் கிடச்சி ரவிக்கு கொடுத்துருக்கோம் அப்படிங்கும்போது மீனா அவர் பெரிய ஆள், பெருசாக செய்கிறாரு, ஒரு மனசுக்கு ஏற்றாப்புல செய்தார், நம்ம இதை ரவிக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரவிக்கு அந்த பத்து லட்சம் கொடுத்துட்றாங்க. ஆக இதில் ஒரு பதினஞ்சு, அங்கே ஒரு பதினெட்டு, அவங்க அண்ணா என்னன்னு முப்பத்தி மூணு லட்ச ரூபா இருக்குது. இந்த முப்பத்தி மூணு லட்ச ரூபா வச்சு பெரிய ரெஸ்டாரண்ட்டே வச்சிடலாம்னு சொல்லி ஒரு இடத்துல ரெஸ்டாரண்ட் பேசி வச்சிடுறாங்க. ரெஸ்டாரண்ட் திறப்பு விழாவுக்கு எல்லோரும் வராங்க. அப்போ ஸ்ருதியோட அம்மா வந்து எல்லோரும் சொல்லுவாங்க, நாங்கள் தான் ஒரு பத்து லட்சம் கொடுத்தோம் வச்சோம் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. மம்மி நீ கொடுத்ததை யாரும் செலவு பண்ணல, அந்த பேப்பர் பேப்பராக தான் இருக்கு, நான் புடி அப்படின்னு கொடுத்துட்றாங்க. அப்போ முப்பத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு என்னடி செஞ்ச, முப்பத்தி மூணு லட்ச ரூபா வந்துட்டுருந்தேன் அப்படிங்கும்போது முப்பத்தி மூணு லட்சமும் முத்து மீனா தான் எங்களுக்கு கொடுத்தாங்கன்னு சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அவங்களே மாடியில் ஒருத்தர் ரூமை கட்ட முடியாமல் இருக்காங்க, அவங்க முப்பத்தி மூணு லட்ச ரூபா கொடுத்தாங்களோ அப்படிங்கிறாங்க. அவங்க முப்பத்தி மூணு லட்சம் கொடுக்க முடியாது தான், ஆனால் அவங்ககிட்ட வர வேலையை எங்களுக்கு பிரித்து கொடுக்க முடியும்ல. என் வீட்டுக்காரர் இப்போ ச சமைக்கிறத தனியாக எடுத்து பண்ணுறாரு எந்த ஃபங்க்ஷனுக்குனாலும். அந்த ஆர்டரை பெரிய ஆர்டராக முத்து மீனாவும் எடுத்து கொடுத்துருக்காங்க. சூப்பராக செஞ்சதுனால அவங்க ரொம்பையும் பாராட்டி கூடுதலாக பணம் கொடுத்துருக்காங்க. அதில் தான் இந்த ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருக்கோம். ஏன் இந்த ரெஸ்டாரண்ட்டே இந்த முத்து மீனா பேரில் தான் வச்சுருக்கோங்க பாரு மம்மி அப்படிங்கிறாங்க. இதை பார்த்துட்டு ஸ்ருதியோட அம்மா ரொம்பவே கடுப்பாயிடுறாங்க. நீங்களும் மாப்பிள்ளையும் ரொம்ப ஓவராக பண்ணுறீங்க, இந்த முத்து மீனா உங்களை ஏமாற்ற உங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது அப்படி இப்படின்னு இருக்காங்க. அவங்களாம் எங்களை ஏமாற்றலாம், எங்களை நல்லா தான் வச்சுருக்காங்க, நீ இருக்குன்னா இரு மம்மி, இல்லை கிளம்புனா கிளம்பு அப்படின்னு கிளம்பிடுறாங்க. அங்கே போய் ரொம்ப கடுப்பில் வீட்டில் பேசிகிட்டு இருக்கும்போது, என்ன சுதா என்னாச்சு? சுருதி ரெஸ்டாரண்ட் திறக்கிறா, நான் போகிறேன், நீங்கள் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டா நான் வேலை இருக்கு வரலன்னு சொன்னேன். உங்களை மாதிரி நானும் வேலை இருக்குன்னு போகாமல் இருந்திருக்கலாங்க, அங்கே போனால் தான் மிச்சம், வாங்கின பணத்தை அந்த சுருதி திருப்பி தந்து என்னை ஒரு மாதிரி ஆகிட்டா அப்படிங்கும்போது, அப்போ எப்படி ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்தாங்களா? அவ்வளோ பணம் வந்து அந்த அண்ணாமலைகிட்ட கிடையாது. அண்ணாமலை ஒட்டுமொத்த பணத்தை தான் அந்த மூத்த பையன் தூக்கிட்டு போய் யார்ட்டையோ கொண்டு கொடுத்து ஏமாந்துட்டான்னா, அதுக்கப்புறம் அதை வச்சு தானே ஏதோ ஒரு ஃபர்னிச்சர் கடையை வச்சுருக்கான்னு சொன்னான். அப்படி இருக்கும்போது அவங்ககிட்ட ஏது பணம் அப்படிங்கிறாங்க. ஏங்க அந்த முத்துக்கு ஏதோ பெரிய ஆர்டர் ஒன்று வந்துச்சான், அந்த ஆர்டரில் இருந்த பணத்தை எல்லாமே கொடுத்துருக்காங்க, கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு லட்ச ரூபா மாப்பிள்ளை கையில் இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறது, முப்பத்தி மூணு லட்சம் மாப்பிள்ளை கையில் இருந்துச்சா? ஓ, அதனால தான் இந்த பத்து லட்சம் தந்துட்டாங்களா? சரி ரைட்டு, சுருதி முன்னேறி வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. ஏங்க அது இல்லைங்க பிரச்சனை, அவங்க எல்லாருக்கும் மத்தியில் அவங்க பணமே வேண்டாம்னு சொல்லி பத்து லட்ச ரூபாய்க்குள்ள பேப்பரை தந்தோன்னே எனக்கு ரொம்ப சங்கடமாகி போச்சு அப்படிங்கிறாங்க. விஜயா, அந்த கடை லாபத்தில் போனால் தானே மாப்பிள்ளையும் சுருதியும் வந்து பெரிய ஆளாவாங்க. கடையை ஓட விடாம ஆக்கி அதுக்கு ஏற்ற அளவு பெரிய ஹோட்டலை நமக்கு வேண்டிய அளவு வைக்க சொல்லிடுவோம். ஏன் நம்மளே கூட வச்சுருவோம். வச்சு அந்த ஹோட்டலில் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டா ஆட்டோமேட்டிக்காக வழி இல்லாமல் வந்து சுருதிங்க நிற்பாங்க. நிற்கும் போது ஏற்ற ஹோட்டல் உங்களுக்கு உள்ள ஹோட்டல் தான் வச்சுக்கிடுங்க, ரெண்டையும் நடத்துங்கன்ட்டு போனால் ரெண்டும் நடந்துட்டு போட்டோம், இல்லைன்னு ஆகிப்போச்சு அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, இப்படி பண்ணியே ஆகணும். அந்த முத்து மீனா முகத்தில் கறியை நம்ம அள்ளி பூசியே ஆகணும் அப்படிங்கிறாங்க. அந்த முத்து மீனா பேரெல்லாம் வந்து இவங்க ரெஸ்டாரண்ட் வைக்காங்கன்னு சொல்லும்போது கேட்கவே முடியல, ரொம்ப கடுப்பாக இருக்குது. அவன் ஒன்றத்துக்காக தான் அந்த முத்து பார்த்தல என் ஃபங்க்ஷன் எல்லாம் பண்ணான்னு, அதனால் கண்டிப்பாக வந்து அவன் தம்பி ரவியை வந்து நான் முன்னேற விட மாட்டேன், என் மவ சங்கடப்பட்டாலும் கொஞ்ச நாளைக்கு தான் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆமாங்க விடக்கூடாது அப்படின்ட்டு இருக்காங்க. இங்கே ரோகிணி நம்மளுக்கு பணம் ஒரு லட்ச ரூபா வேணும், இந்த முருகன் வந்து பணம் தரேன் அப்படின்னாரு. ஒரு வேலையாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோனே ரெண்டு நாள் எடுக்க மாட்டார், என்னென்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் கால் பண்ணுறாங்க. முருகன் கால் பண்ணி, முருகன் நான் உங்கள்கிட்ட ஒரு ஒரு லட்ச ரூபா கேட்டோம்ல அப்படிங்கும்போது, இல்லை வித்யா ஊருக்கு போனால் அவளுக்கு தான் கால் பண்ணிகிட்ருக்கேன், நீங்கள் அவள் ஃப்ரெண்டு, அவட்ட கேட்காம கொடுத்தா நல்லா இருக்காதுல்ல, அவங்க எனக்கு வருங்கால வீட்டம்மா, அதனால் அவங்கள கேட்காம நான் எதுவும் செய்ய மாட்டேன், அதனால் ஒரு வார்த்தை கேட்கணும், ஃபோன் எடுக்க மாட்டேங்கா அப்படின்னு. எனக்கு அந்த காரணம் தெரியும் அப்படிங்க. என்ன காரணம் அப்படிங்க, நேரில் வாங்க நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே நேரில் போகிறாங்க. என்னாச்சு வித்யாவுக்கு என்னாச்சு, ஃபோன் எடுக்க மாட்டேறா, ஊருக்கு போயிட்டு வரேன்னா அப்போ வரையும் செய்யலை அப்படிங்கும்போது அவள் ஒரு ஒரியில் மாட்டிக்கிட்டா அப்படிங்க. என்ன ஒரியில் மாட்டிக்கிட்டா அப்படிங்கிறாங்க. அப்படின்னு அப்படிங்கிறாங்க. உடனே அப்போ தான் ரோகிணி நினைக்காங்க, எதையாவது ஒன்று தில்லாலங்கடி பண்ணால் தான் இந்த முருகன்ட்ட காசு வாங்க முடியும். வித்யாவை என்ன சொன்னான்னா, வித்யா நான் பக்கத்துலேயே இருக்கா, வித்யாட்ட சொல்லாத அளவுக்கு பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா ஒரு பையன்கிட்ட முன்னாடி நல்லா பேசுவா, இவன் என்னமோ சகஜமாக தான் பேசியிருக்கா, நான் அந்த பையன் விரும்பு தான் வைக்கன்னு இருந்திருப்பான் உங்களுக்கு. அது அப்போ வித்யா கண்டுக்கிடலை. திடீர்னு ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிட்டா வச்ச போட்டான். அப்புறம் வந்து ஒன்றா இருக்கையில் இருந்த ஒரு இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீ வந்து வேறு கல்யாணம் முடிக்கங்க, இந்த ஃபோட்டோலாம் நான் வச்சுருக்கேன் பார்த்துக்க வச்சேன்னு வித்யா வந்து பயந்துட்டா. இப்போ அவன் வந்து கொஞ்சம் பணம் கேட்காம பார்த்துக்கோங்க, அதை கொஞ்சம் கொடுக்கணும், அதுக்கு என்ன செய்யாமல் வித்யா முடிக்க அப்படிங்கிறாங்க. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே, அவன் யார் முத்தநாட்டை சொல்லி அவனை நொறுக்கு நொறுக்கு நொறுக்கிருந்தேன் அப்படின்னு. முத்துக்கிட்டியா, முத்துக்கிட்டலாம் சொல்லாதீங்க, முத்துக்கிட்ட சொன்னால் அவ்வளோதான், அப்படியே வெளியே தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வித்யா வாழ்க்கையும் உங்கள் வாழ்க்கையும் சங்கடம் விட்டு போங்க அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன தான் பண்ணுறது அப்படிங்கும்போது, என்கிட்ட ஒரு லட்ச ரூபா தாங்க, இதை கொண்டு கொடுத்துட்டு உன் வேலையை பார்த்துட்டு போன்னு நான் சொல்லியிருந்தேன், நீங்கள் இதை வித்யாட்ட கூட சொல்ல வேண்டாம், வித்யா உங்கள்கிட்ட சொல்ல மாச்சப்பட்டுக்கிட்டு தான் என்கிட்ட சொன்னா அப்படின்னு. ஓ அப்படியா, சரி ரைட்டு, நான் பிடிங்க பணம் ஒரு லட்ச ரூபா இதில் இருக்குது, என்கிட்ட பணம் தந்த விஷயத்தை நீங்கள் வித்யாட்ட சொல்ல வேண்டாம், நான் இதை சரி பண்ணிவிட்டு சரி பண்ணிவிட்டு மட்டும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன், நீங்கள் அதுக்கப்புறம் வித்யா வந்த பிறகு ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்து உங்கள் கதையை சாதிச்சுக்கோங்க அப்படிங்கும்போது ஆ சரி சரி அப்படிங்கிறாங்க. ஒரு லட்ச ரூபா வாங்கிடுறாங்க. இந்த முருகன் எதை சொன்னாலும் நம்புகிறான். சரி ரைட்டு, இப்படியே சொல்லி வேண்டாம் ஆட்டையை போட்டுக்க வேண்டியதான், அந்த வித்யாட்ட நம்ம வாங்குறத சொல்லாத அளவுக்கு பண்ணிக்க வேண்டியதான் அப்படின்னு நினைக்கிறாங்க. வித்யாவுக்கு ஏகப்பட்ட மெசேஜ் போயிருக்கு. உடனே முருகன் என்ன நீங்கள் கால் பண்ணிருப்பீங்க போல், செல்லு ஆஃப் ஆயிடுச்சு, அது போக செல்லு சரியாக ஒர்க் ஆகலை, அதனால தான் யார் ஃபோனையும் எடுக்க முடியல, சொல்லுங்க முருகன் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லையா அப்படிங்க. ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. சரி வித்யா ஊருக்கு வந்தப்பறம் எனக்கு பேசு அப்படிங்கிறாங்க. சரி முருகன் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு ரோகிணி ஃபோன் அடிக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த பையன்கிட்ட பேசிட்டேன், இன்னும் ஒரு பிரச்சனை கிடையாது, உங்கள் வேலையை பாருங்கள், வித்யாவை ஒரி பண்ண வேண்டாம் அப்படிங்கிறாங்க. வித்யாவை யாராக இருந்தாலும் ஒரி பண்ணக்கூடாது, ஒரி பண்ணால் அவன் சும்மா இருக்கக்கூடாது, பார்த்துக்கோங்க. ரோகிணி ரொம்ப நன்றி அப்படிங்கிறாங்க. ஆ பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டு நிறைய வீட்டில் போய் ஆண்டி இதில் ஒரு லட்ச ரூபா இருக்குது, இதை வச்சு கொடுங்க அப்படிங்கிறாங்க. இந்த பணம் ஏது அப்படிங்கிறாங்க. ஆண்டி ஒரே நாள் பார்லர் வேலை ஒரு லட்ச ரூபா வருமானம் அப்படிங்கிறாங்க. ஒரே நாள் வேலையில் ஒரு லட்சம் கிடைக்குதா? அப்போ தினம் நீ வேலைக்கு போனால் பல லட்சம் சம்பாதிக்கலாம்ல, தினம் வேலைக்கு போ அப்படிங்கிறாங்க. இனி ஷாக்காகிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.